வவுனியாவில் மூன்று வாகனங்கள் விபத்து, ஒருவர் பலி, இருவர் காயம். இலங்கைக்குள் நுழையும் அமெரிக்க மரைன் இராணுவ படை. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை மக்கள் மயப்படுத்துமாறு சிவில் சமூக அமைப்புகள் வலியுறுத்தல். அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் மூன்று வாகனங்கள் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளமையுடன் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பட்டாணிச்சூர் அரச பாடசாலையினை அண்மித்த பகுதியில் நேற்று மதியம் இடம்பெற்ற இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வேன், முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள் ஆகிய மூன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் மூவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவற்றில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதோடு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் துரைசாமி லலிதராசா என்பவரே உயிரிழந்தவராவார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையின் திருகோணமலை துறைமுகத்தில் அமெரிக்க கடற்படை மற்றும் யுஎஸ் மரைன் கார்ப்ஸ் மற்றும் இலங்கை கடற்படை ஆகியவை இணைந்து கூட்டு கடற்படை பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளன. குறித்த பயிற்சி நடவடிக்கைகள் தொடர்பில் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இந்த பயிற்சிகளின் போது இலங்கை கடற்படையின் கராட் ஸ்ரீலங்கா படைப்பிரிவானது கடற்படை சொத்துக்களுக்கான பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு துறையில் நிபுணத்துவம் பெற்ற அமெரிக்க கடற்படை பிரிவான அமெரிக்க கடற்படை பயங்கரவாத எதிர்ப்பு பாதுகாப்பு குழுவின் நிபுணத்துவத்தை கொண்டிருக்கும். இந்த பயிற்சியானது அமைதி பேச்சுவார்த்தைகள், மோதல் மேலாண்மை மற்றும் தீர்வு ஆகியவற்றில் பெண்கள் வகிக்கும் முக்கிய பாத்திரங்களை மேம்படுத்துவதற்காக ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்று பெண்கள் சமாதானம் மற்றும் பாதுகாப்பு கருத்தரங்கை உள்ளடக்கியுள்ளது. முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் எதிர்வரும் மே மாதம் பதினெட்டாம் தேதி பதினைந்தாவது ஆண்டாக அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாக மக்கள் மயப்படுத்த வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாண புனித தெரேசா தேவாலய முன்றலில் நேற்று சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடலை தொடர்ந்து இடம்பெற்றுள்ள ஊடக சந்திப்பிலேயே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்கால் பேரவலம் பதினைந்தாவது ஆண்டாக நினைவு கூறப்படவிருக்கின்ற நிலையில் நினைவேந்தலை நாங்கள் பரவலாக்கம் செய்ய வேண்டும். இந்த நினைவேந்தல் மூலம் மீள நிகழாமை உறுதி செய்யப்பட வேண்டும். காசாவில் தற்போது இன்னும் ஒரு மனித பேரவலம் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அவலம் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதை மனதில் கொண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நாங்கள் முக்கியப்படுத்த வேண்டும். நினைவேந்தல் நிகழ்வை ஒரு இடத்துடன் மாத்திரம் மட்டுப்படுத்தி வைக்காமல் பரந்த அளவில் எல்லோரும் இயல்பாக அனுஷ்டிக்குமாறு அழைப்பு விடுக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஒரு நீடித்த நினைவேந்தலாக, இன அழிப்பின் நினைவேந்தலாக எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதை கிராம மட்ட பொது அமைப்புகள் தீர்மானித்து முன்னெடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற முடியாத நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த திட்டமானது பிறப்பு சான்றிதழ் இல்லாத காரணத்தால் இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற முடியாதவர்களுக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி எதிர்வரும் ஜூன் முப்பதாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக கடந்த முப்பத்தி ஓராம் திகதி என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிரதேச செயலாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரை அதனை நீடித்துள்ளதாக ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார்.